ஓம் சாந்தி. 30/8/2024 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, துக்கத்தை நீக்கக்கூடிய பாபா நம்மை சுகதாமத்திற்கு அழைத்து செல்ல வந்துள்ளார் என்ற மகிழ்ச்சி உங்களுக்கு இருக்க வேண்டும். நாம் சொர்க்கத்தின் அழகிய தேவதைகள் ஆகப் போகின்றோம். கேள்வி: குழந்தைகளின் எந்த ஒரு நிலையை பார்த்தாலும் தந்தைக்கு கவலை ஏற்படுவதில்லை, ஏன்? பதில்: ஒரு சில குழந்தைகள் முதல் தரமான நறுமணமுள்ள மலராக இருக்கிறார்கள். ஒரு சிலரிடம் சிறிதளவு கூட நறுமணம் இல்லை. ஒரு சிலருடைய நிலை மிகவும் நன்றாக உள்ளது. ஒரு சிலர் மாயையின் புயல்களில் தோற்றுவிடுகிறார்கள். இவை எல்லாவற்றையும் பார்த்தாலும் கூட தந்தைக்கு கவலை ஏற்படுவதில்லை. ஏனெனில் சத்தியுகத்தின் ராஜ்யம் ஸ்தாபனையாகி கொண்டிருக்கிறது என்பதை தந்தை அறிந்துள்ளார். பிறகு குழந்தைகளே, கூடுமான வரை நினைவிலிருங்கள், மாயையின் புயல்களுக்கு பயப்படாதீர்கள் என்று தந்தை அறிவுரை அளிக்கிறார். ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான எல்லையில்லாத தந்தை இனிமையிலும் இனிமையான குழந்தைகளுக்கு வந்து புரிய வைக்கிறார். மிகவுமே இனிமையிலும் இனிமையான தந்தை அவர் என்பதையோ புரிந்துள்ளீர்கள் தானே? பிறகு கல்வி அளிக்கும் ஆசிரியரும் கூட மிகவும் இனிமையிலும் இனிமையானவரே அவரே. இங்கு நீங்கள் அமர்ந்திருக்கும் பொழுது மிகவும் இனிமையிலும் இனிமையான பாபா அவரே. அவரிடமிருந்து சொர்க்கத்தின் ஆஸ்தி கிடைக்க வேண்டுள்ளது என்பது நினைவில் இருக்க வேண்டும். மேலும் குழந்தைகள் சீக்கிரமாக படித்து செல்வந்தராக ஆகிவிட வேண்டும் என்று நினைக்கிறார். படிக்கவும் வேண்டும், மற்றவர்களுக்கு படிப்பிக்கவும் வேண்டும். குழந்தைகளாக ஆகியுள்ளீர்கள், ஆனால் சீக்கிரம் படித்து புத்திசாலியாக வேண்டும். அதுவும் எந்த அளவிற்கு படிக்கிறார்கள் மற்றும் படிப்பிக்கிறார்கள் மற்றும் எப்பேற்பட்ட மலர் ஆவார்கள் என்பதை தந்தை வந்து பார்க்கிறார். ஏனென்றால் இது சைத்தன்யம், அதாவது உயிருள்ள மலர்களின் தோட்டமாகும். மலர்களை பார்த்தால் கூட எவ்வளவு குஷி ஏற்படுகிறது. பாபா சொர்க்கத்தின் ஆஸ்தி அளிக்கிறார் என்பதை சுயம் குழந்தைகளும் புரிந்துள்ளீர்கள். தந்தையை நினைவு செய்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் பாவங்கள் நீங்கிக் கொண்டே போகும். இல்லை என்றால் தண்டனை வாங்கி பிறகு பதவி அடைவீர்கள். நீங்கள் சாலை கிராமங்களாவீர்கள். ஆத்துமா முற்றிலுமே சிறிய நட்சத்திரமாகும். அதில் எவ்வளவு பாகம் நிரம்பி உள்ளது. ஆத்துமா தேய்வதோ வளருவதோ கிடையாது, அழிந்து போவதில்லை. ஆத்துமா அழியாததாகும். அதில் நாடகத்தின் பாகம் நிரம்பி உள்ளது. வைரம் எல்லாவற்றையும் விட உறுதியானதாகும். அது போன்ற கடுமையான கல் வேறு எதுவும் கிடையாது. ரத்தன வியாபாரிகள் அறிந்துள்ளார்கள். நீங்கள் அனைவரும் சீதைகள் என்று தந்தை கூறுகிறார்.
நான் ராமனாவேன். அனைத்து பக்தர்களின் சத்கதி அளிப்பவன் நான். அனைவருக்கும் சத்கதி அளித்து விடுகிறேன் என்று கூறுகின்றார். மேலும் வரதானம், மகாதானியாகி பரந்த உள்ளத்துடன் குஷி என்ற பொக்கிஷத்தை பகிர்ந்து கொடுக்கும் மாஸ்டர் கருணை உள்ளம் உடையவராகுக. ஸ்லோகன்: யோக சக்தியின் மூலம் ஒவ்வொரு கர்மேந்திரியத்தையும் கட்டளைப்படி நடத்தக்கூடியவர்கள்தான் சுயராஜ்ய அதிகாரி ஆவார்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் துக்கதாமம் மற்றும் சுகதாமம் இதை பற்றி தந்தை விரிவாக கூறுகிறார். என்னவென்று பார்ப்போம். பாரதத்தில்தான் இந்த தேவதைகளின் ராஜ்யம் இருந்தது. மேலும் பாரதத்திற்குத்தான் மகிமை செய்கிறார்கள். எனவே தந்தையை எவ்வாறு நினைவு செய்ய வேண்டும் என்பதை தந்தை குழந்தைகளுக்கு கற்பித்து கொண்டிருக்கிறார். தந்தை வந்திருப்பதை வீட்டிற்கு அழைத்து செல்வதற்காக. யாரை? ஆத்மாக்களை. நீங்கள் எந்த அளவிற்கு தந்தையை நினைவு செய்வீர்களோ அந்த அளவு நீங்கள் தூய்மையாக ஆகிறீர்கள். தூய்மை ஆகிக் கொண்டே சென்றீர்கள் என்றால் பிறகு தண்டனை பெற மாட்டீர்கள். ஒருவேளை தண்டனை வாங்கினீர்கள் என்றால் பதவிகள் குறைந்து போய்விடும். எனவே எந்த அளவு நினைவு செய்வீர்களோ அந்த அளவு விகர்மங்கள் விநாசம் ஆகிக்கொண்டே இருக்கும். நிறைய குழந்தைகள் நினைவு செய்ய முடியாமல் இருக்கிறார்கள், சலித்து போய் விட்டு விடுகிறார்கள், யுத்தம் செய்வதே இல்லை, அப்படியும் இருக்கிறார்கள். ராஜ்யம் ஸ்தாபனை ஆக வேண்டி உள்ளது என்று புரிய வைக்கப்படுகிறது. தேர்ச்சி அடையாமல் போய் விடுபவர்களும் நிறைய பேர் இருப்பார்கள். ஏழை பிரஜைகளும் ஒவ்வொரு நிலைமையிலும் இருப்பார்கள். இது கலியுகமாகும். இங்கு பணக்காரர் அல்லது ஏழைகள் இருவரும் துக்கம் அனுபவிக்கிறார்கள். அங்கு இருவரும் சுகமுடையவர்களாக இருப்பார்கள். ஆனால் ஏழை செல்வந்தர் என்ற உணர்வோ இருக்கும். துக்கத்தின் பெயர் இருக்காது. மற்றபடி வரிசை கிரமமாகவே இருப்பார்கள். எந்த ஒரு நோயும் இருக்காது. ஆயுள் கூட நீண்டதாக இருக்கும். இந்த துக்கதாமத்தை மறந்து விடுகிறோம். சத்யுகத்தில் உங்களுக்கு துக்கம் நினைவில் கூட இருக்காது. இப்பொழுது தந்தை துக்கதாமம் மற்றும் சுகதாமத்தை நினைவூட்டுகிறார். மனிதர்கள் சொர்க்கம் இருந்தது என்று கூறுகிறார்கள். ஆனால் எப்பொழுது இருந்தது, எப்படி இருந்தது என்பது எதுவும் தெரியாது. லட்சக்கணக்கான ஆண்டுகள் என்று சொல்லிவிடுகிறார்கள். அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு முழு கல்பமே 5000 வருடங்கள் தான். இன்றைய நாளிலிருந்து கணக்கெடுத்தால் 5000 வருடத்திற்கு முன்பு இதே பாரத பூமியில் சொர்க்கம்தான் இருந்தது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய பாடத்தில் ஞான ஸ்நானம் என்ற தலைப்பில் தந்தை கூறுகிறார் பாருங்கள்.
ஞான ஸ்நானம் செய்யவில்லை என்றால் நீங்கள் தேவதையாக மாட்டீர்கள். வேறு எந்த வழியும் கிடையாது. தந்தை எப்பொழுதுமே அழகானவர். ஆத்மாக்களாகிய நீங்கள் கருமையாகி உள்ளீர்கள். பிரியதர்ஷனன் மிகவும் அழகான பிரயாணி ஆவார். அவர் வந்து உங்களை அழகானவர்களாக ஆக்குகிறார். நான் இவருக்குள் பிரவேசம் செய்துள்ளேன் என்று தந்தை கூறுகிறார். பிரம்மாவுடைய உடலில் பிரவேசம் செய்துள்ளேன் என்று கூறுகிறார். நான் ஒருபொழுதும் கருமையாக ஆவதில்லை. நீங்கள் கருமையிலிருந்து அழகாக ஆகிறீர்கள். எப்பொழுதுமே அழகானவர் ஒரே ஒரு பிரயாணி மட்டுமே ஆவார். இந்த பிரம்ம பாபா கூட கருமையாக இருந்தார் மற்றும் அழகாக ஆனார். சிவபாபா உங்கள் அனைவரையும் அழகாக ஆக்கி கூட அழைத்து செல்கிறார். குழந்தைகளாகிய நீங்கள் அழகாக மாறி பின் மற்ற அனைவரையும் அழகாக ஆக்க வேண்டும். ஆத்மாவை பற்றி தான் இவ்வளவு விஷயம் சொல்லி கொண்டு வருகிறார். தந்தையோ ஷியாம் சுந்தர் ஆவதில்லை. கீதையில் தந்தைக்கு பதிலாக ஸ்ரீ கிருஷ்ணரின் பெயரை போட்டுவிட்டு தவறு செய்து விட்டார்கள். இதைத்தான் ஒரே ஒரு தவறு என்று கூறப்படுகிறது. முழு உலகத்தை அழகாக ஆக்கிவிடும் சிவபாபாவிற்கு பதிலாக சொர்க்கத்தில் முதல் நம்பர் அழகான ஆனவரின் பெயரை போட்டுவிட்டார்கள். இதை யாராவது புரிந்து கொள்கிறார்களா என்ன? பாரதம் மீண்டும் அழகாக ஆகப் போகிறது. அவர்களும் 40,000 ஆண்டுகளுக்கு பிறகு சொர்க்கம் வரும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் நீங்களோ முழு கல்பமே 5000 வருடங்களுடையது ஆகும் என்று கூறுகிறீர்கள். எனவே தந்தை ஆத்மாக்களிடம் உரையாடுகிறார். நான் அரை கல்பத்தின் பிரியதர்ஷன் ஆவேன் என்று கூறுகிறார். ஏ பதீத பாவனரே, வாருங்கள், வந்து ஆத்மாக்களாகிய எங்களை பிரியதர்ஷினிகளாகிய எங்களை தூய்மையாக்குங்கள் என்று நீங்கள் என்னை அழைத்து கொண்டே வந்தீர்கள். எனவே அவரது வழிப்படி நடக்க வேண்டும். கடின முயற்சி செய்ய வேண்டும். ஓம் சாந்தி.
நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை.
நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. நினைவினில் நீ ஓய்வின்றி செய்த சேவைகள், நினைவினில் நீ ஓய்வின்றி செய்த சேவைகள், நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. நினைவினில் நீ ஓய்வின்றி செய்த சேவைகள், நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. எல்லையில்லாத அன்பினை எமக்கே அளிக்கிறாய், வைரங்களாக மாற்றியே வைகுந்தம் படைக்கிறாய். ஸ்ரீமத்தின் ஊடே நெஞ்சிலே சீர்பூங்காக்குவோ. நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. நினைவினில் நீ ஓய்வின்றி செய்த சேவைகள், நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. உன்னை கவர்ந்த அன்பினால் இன்னும் வருகிறாய், வாடாது ரதத்தை காத்து வாக்கையும் காக்கிறாய். ஏனோ உன் அன்பை கண்டு எல்லாமே தந்திட்டோ, நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. நினைவினில் நீ ஓய்வின்றி செய்த சேவைகள், நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை.
சங்கமயுகத்தில் பாபா சந்திக்க வேண்டும் நம்மை, என்றும் உனக்காயாக எமக்குள் நினைத்து கொண்டோ. இதய பூர்வ ஆசை இறைவன் சந்நிதானம், நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. நினைவினில் நீ ஓய்வின்றி செய்த சேவைகள், நினைவினில் நீ ஓய்வின்றி செய்த சேவைகள், நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை.